ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோ என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஃப்ராங்க் வீடியோ தான். அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டே இப்போ தான் ஃப்ராங்க் வீடியோ வந்து எடுக்கிறோம். இந்த வரை நம்ம சேனலில் வந்து ஃப்ராங்க் வீடியோவே போட்டதே கிடையாது. இன்றைக்கி தான் வந்து ஃப்ராங்க் வீடியோ வந்து நம்ம எடுக்கிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம யாரை வச்சு வந்து ஃப்ராங்க் வீடியோ பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனிதாக்கா வச்சு தான். அனிதாக்கா வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்கள வச்சு ஒரு சின்னதாக வந்து ஃப்ராங்க் வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ நாங்கள் ட்ரை பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா என் கூட வந்து என்னோட ஃப்ராங்க் பண்ணுற போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மஹி தான். மஹியும் நானும் சேர்ந்து தான் வந்து அவங்க அம்மாவை வந்து ஃப்ராங்க் பண்ண போகிறோம். இப்போ வாங்க நம்ம போய் ஃப்ராங்க் பண்ண ஆரம்பிக்கலாமா? ஃபஸ்ட்டு போய் கேமராலாம் வந்து ஒரு இடத்துல தெரியாமல் வந்து செட் பண்ணிடலாம். செட் பண்ணுவோமா?
ம்
ஆ போமா, வாங்க போ, வாங்க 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 போயோம்.
வாங்க வாங்க வாங்க.
ம் தெரியாமல் பண்ணணும்.
இல்ல வா.
ஓகே வாங்க வாங்க அம்லே வாங்கடா, வாங்க வாங்க போய் அவங்க அத்தையை போய் ஃப்ராங்க் பண்ண முடியுங்க. நாங்கள் போய் ஒரு இடத்துல வந்து தெரியாமல் வந்து ஒரு கேமரா வந்து செட் பண்ணிவிடுவோம். செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து எப்படி நம்ம வந்து ஃப்ராங்க் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். போமா வாங்க. இப்போ வந்து நாங்கள் இங்கே தான் வந்து கேமரா வந்து செட் பண்ண போகிறோம்.
இங்கதான் அடிக்கணும்.
எங்கன்னா இந்த ஒரு இந்த மரத்துக்கு பின்னாடி தான் வந்து கேமரா வந்து செட் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம் நாங்கள். இந்த இடத்து தேங்காய் விழுந்துட்டு இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா கேமரா வந்து செட் பண்ண போகிறோம். மரத்துக்கு பின்னாடி தான் செட் பண்ணுவோமா? ம் ஆ இங்கே மரத்துக்கு பின்னாடி இங்கே. ஓகே. ஆ ஃபஸ்ட்டு குங்குமம்லாம் களைச்சி எடுத்துகிட்டு போயிடுவோம். நல்லா குங்குமம்லாம் களைச்சி எடுத்துகிட்டு போய் பயங்கரமான ஒரு ப்ராங்க் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுற பார்ப்போம். அந்த ப்ராங்க் பண்ணுறதை பார்த்து அவங்களே வந்து ஒரிஜினல் மாதிரி இருக்கணும், பயந்துடணும், அந்த அளவுக்கு வந்து பண்ண போகிறப்போ. ஓகே, இப்போ நம்ம எப்படி ப்ராங்க் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எப்படி கையில் வந்து கையை வந்து கட் பண்ணி தெரியாதனமாக வந்து ரத்தம் ஊற்றுற மாதிரி தான். அதுக்காக நான் வந்து குங்குமம்லாம் களைச்சி எடுத்துட்டேன். ஆப்பிள் கட் பண்ணி நாங்கள் எல்லோரும் சாப்பிட்ற மாதிரி. அப்போ வந்து கையில் தெரியாமல் கட் ஆப்பிளை கட் பண்ணுறப்ப கையில் கட் பண்ணி ரத்தம் ஊற்றுற மாதிரி தான் நம்ம வந்து ப்ராங்க் பண்ண போகிறோம். அப்போ வந்து அனிதாக்காவோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறது பார்ப்போம். போகலாமா? சரி வாங்க வாங்க, ஆப்பிள் கட் பண்ணி சாப்பிடுமா?
சாப்பிடலாம். வாங்க, ஆப்பிள் கட் பண்ணு.
ஆ உட்காந்து சாப்பிடலாம், உட்காருங்க. ஆமாம் நீங்கள் உட்கார் மகி, நீங்கள் உட்காந்து மகி.
அப்பா எனக்கு தான் ஃபர்ஸ்ட்.
அனிதா அனிதாக்கா பார்த்தீங்கன்னா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து ப்ராங்க் வீடியோ பண்ண ஆரம்பிக்கலாம். ஐயோ ரத்தத்தை மறந்துட்டு வந்துட்டாலோ. டம்ளர் வாடி, உங்கள் அம்மா எழுப்பி விடாம வாடி. இங்கே உட்காருமா, உட்காந்துங்க, அம்மா மடியில் உட்காரா.
உட்காருங்க உட்காருங்க, ஆப்பிள் கட் பண்ணி சாப்பிடுவோம். இங்கே வாங்கடியே பவுனு. இது கையில் ஊற்றணுன்னா பாட்டு டம்ளர் ஊற்றி அதில் போட்டுரும். சத்தம் போடாதீங்க, உங்கள் அம்மா எழுந்திரிச்சிருவாங்க.
அக்கா எனக்கும் ஆப்பிள் நிறைய ஓகேயா?
சரி சரி, அடிச்சுக்காதீங்க, நான் எல்லாருக்கும் ஆப்பிள் கட் பண்ணி தருவோம் கொஞ்சம் கொஞ்சம். ஓகே? ஏன் வேஸ்ட்டாக ஒரு ஆப்பிளை வேஸ்ட்டு பண்ணி? இருமா, உனக்கு ஃபஸ்ட்டு தரேன். இந்த உனக்கு
எனக்கா அதுக்கு மட்டும் போகலாம் ஊற்றுதானே?
அதுக்கெல்லாம் டைம் இல்லைங்க. டம்ளர் ரெடி பண்ணுவோமா? ஆப்பிள் வேஸ்ட் ஆகிட்டு தான் இருந்தா. ஓகே, இதுதான் பிளட்டு. இப்போ பிளட் வந்து ஊற்றியாச்சு. தரையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரத்தம் வந்து கரைச்சி ஊற்றிட்டு பாருங்க. ஆரம்பிக்கிறோமா? ஐயோ ஓடுங்க ஓடுங்க, உங்கள் அம்மாட்ட போய் சொல்லுங்க, ஓடுங்க.
அம்மா அம்மா
அப்பா
என்னடி இது? என்னடி இது? என்னடி இது? மாமா கூப்பிடுது. மாமா கூப்பிடுது. தண்ணி கொண்டாடி குடிக்க.
அம்மா, ஐயோ
என்ன தண்ணி குடி, தண்ணி குடி.
எப்பா எப்பா
அக்கா, அக்கா, தண்ணி குடிக்க.
என்னாச்சு?
ரத்தம் வருது.
ஐயோ, என்னது? ஏடி என்னங்கடி?
சும்மா
சொல்லுவாங்க.
இது ஒரு prank.
ஏய், நான் தூக்கிட்டு ஒரு தடத்தை
எப்படி இருந்துச்சு பிராங்க் வீடியோ? எப்படி இருந்துச்சு?
நான் தூக்கிட்டு முடியாது என்னமோ.
சரி, பிராங்க் வீடியோ எப்படி இருந்துச்சு? சூப்பரா இருந்துச்சா?
என்னது என்னது?
அதெல்லாம் ரத்தம், குங்குமம்.
எப்படி டிஸ்டர்ப் பண்ணிட்டீங்கல்லடி?
தூங்குற தூங்குறது முக்கியமா சொல்லுங்க?
நானே நான் கண்டுபிடிச்சேன்.
தூங்குறதா முக்கியம், பிராங்க் எடுக்கிறதா முக்கியம்?
நான் எப்படி நான் பொய்ய நான் கண்டுபிடிச்சேன்னு கேளு.
இப்ப எப்படி இருந்துச்சு? எப்படி கண்டுபிடிச்சிங்க?
கையை இவ்வளவு ரத்தமா கிடக்கும், இவ்வளவு ரத்தமா கிடக்கும், கோலம் போட்ட மாதிரி கிடக்கு பிரியா கோலம் மாதிரி.
சரி அதுக்கு என்ன பண்றது விடுங்க. பாத்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஃப்ராங்க் வந்து எடுத்தாச்சு. ஆனா வந்து அனிதாக்கா நம்பியிருக்காங்க. லாஸ்டா பாத்தீங்கன்னா கீழே உள்ள ரத்தம்
இல்லைன்னா அவளை சிரிச்சாடுவா வேற. தண்ணி கொண்டு போறப்ப சிரிச்சா உள்ள தண்ணி கொண்டு வரப்ப சிரிக்கிறாளே அப்படின்னு ஒரு நினப்பு வந்துட்டு அதுக்குதான் தண்ணியை கொடுத்து விட்டு கையில தண்ணியை ஊத்துனேன்.
அப்ப நடிப்பு சரியில்லை. கையில தண்ணி வந்து பாத்தீங்கன்னா கெட்டுன காயம் இல்ல, எல்லாம் மறைஞ்சு போயிட்டு நடிப்பு தான் சரியில்லை. அப்ப மகி எடுத்துருக்க கூடாது, மிதுவை தான் எடுத்துருக்கணும். நம்ம கரெக்டா பண்ணிட்டோம் எல்லாமே.
நான் வந்து நீங்க தண்ணி உள்ள கொண்டு வந்து தண்ணி சிரிக்கி தண்ணி மழை ஓடுறப்ப சிரிக்கிறா.
எனக்கே ஆனா சத்தியமா நானே வந்து கட் பண்ணி நீங்க ஒடியாந்து ஐயோ ஐயோ என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டோன்னா எனக்கே சிரிப்பு வருதாங்களே. சிரிப்பு சிரிப்பை கண்ட்ரோல் பண்ண முடியாம தான் பயங்கர மாதிரி அப்படியே ஆக்ஷன் பண்ணிட்டேன்.
ஐயோ கையில
அம்லையே என்ன நடக்குதுன்னே தெரியல. என்னடா ஆப்பிள கட் பண்ணாலோ படுத்தாலோ தூங்கினாலோ என்ன
அது அது வாக்குது.
அவளு வாட்டா ஆப்பிள கட் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. என்ன அம்லே ஒன்னும் தெரியல. ஆனா ரத்தம் தாங்க நிறைய.
அப்பா என்னோட ஆப்பிள மாமா வாங்கிட்டு போயிட்டாங்க வெட்டிடா.
ஐயோ அப்பா எவ்வளவு ரத்தம். இங்க இருங்க, கட் பண்ணி ஆப்பிள் சாப்பிட்றப்போ அக்கா ஒரு ஆப்பிளை வேஸ்ட் பண்ணிடாத, கட் பண்ணி அந்த எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தானே நடிக்க ஆரம்பிக்கணும்னு ஆப்பிளை கொண்டு ஒளி வச்சுட்டா ஒருத்தி.
ஐயோ
இதா இருக்கு பாரு.
ம் அல அதான் வந்து எடுத்துட்டு வந்து கட் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காளே.
என்னடி ஆப்பிள காணோம்? எனக்கு
ஐயோ ஏன் பெரியா அப்படி பண்றீங்க? ஒரு நாள் லீவுக்கு ஒரு நாளைக்கு வந்ததுக்கு உங்க வீட்டுக்கு இப்படி வச்சு காமெடி பண்ணிட்டீங்களே எங்களை வச்சு.
இருந்தாலும் அது நல்லா இருந்துச்சா இல்லையா? நீங்களே எப்படி பயந்தீங்க?
நல்லா இருக்கு. நானே அடிக்கடி பிராங்க் வீடியோ பண்ணு. நேற்று ஆனால் உண்மையா மகிக்கு ரத்தம் வருது.
அதை வச்சுதான் இன்னைக்கு நாங்கள் ஃப்ராங்கே பண்ணுது.
ஆனால் நான் வந்து பிராங்க் பண்ணுறேன் அப்படின்னு கேட்குறேன் உண்மை ரத்தத்தை.
என் கையில பாருங்க எவ்வளவு ரத்தத்தை பாருங்க.
நான் கையில தண்ணி அவ சிரிச்சாளா அதனால தண்ணியை கொடுத்து விட்டு உனக்கு கையில தண்ணி
ம் நான் போனேங்க.
இந்த இருக்கு பாருங்க உங்க போன்.
எது அது ஏன் போனா
சரி ஃப்ராங்க் எடுத்தமே எப்படி இருந்துச்சுன்னு சொன்னீங்களே, ஏதாவது பேசுனீங்களா?
எனக்கு ஒன்றுமே தெரியாது.
ஆ ஒண்ணுமே தெரியாது. நீங்க வந்தீங்க, கத்துனீங்க, கதறினீங்க,
தூக்கத்தை கலாச்சாச்சு,
ம்
கலைச்சிட்டீங்க.
தூக்கத்தை கலாச்சாச்சு.
ம் இன்னொரு போனாங்க, இன்னொரு போனேன்.
தெரியலையே. ஹாய், இப்போ எல்லாம் ஃப்ராங்க் பண்ணி முடிச்சாச்சு. நான் எங்களோட ஃப்ராங்க் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.
பிராங்க் பண்ணுறவளோ ஒழுங்கா பண்ணணும். சிரிக்கிறாளோ அங்கே கேட கிடந்துக்கிட்டு நான் வேற நான் ஃபர்ஸ்ட் நான் நம்பிட்டேன் தான்.
ம்
தண்ணி மழை போன பார்த்தியா, அப்போ மகி சிரிச்சா இன்னும் தண்ணி மழை வர சிரிக்கிறாளே பின்னாடியே ஒடியாராமன்னு ஒரு இது டவுட்லேயே தான் ஒடியா.
ம்.